நீங்கள் எந்த இடம் ஊரில்?
புன்னால கட்டும்.
ஆ பின்னால் பா, இங்கே ஒற்றை கால் இல்லை பார்த்தீங்களா? இது ஒற்றை கால் வந்து
சின்ன
என்ன அடிக்க மாட்டேன். நிறைய கிடக்கு இங்கே வரும். உண்மையில சந்தோஷம். என்னால் சாப் பீடி எடுக்கிறேன், பீடி எடுக்கிறேன்.
வந்து
பாருங்க, இது இது ஃபுல்லாக வேற விடங்கண்ணா கூட ஃபுல்லாகிட்டு நீங்கள் வில்லுவாங்க. ஏன்னா கடை குடிக்கிறது தனியா.
இல்லை, நீ போக மாட்டேன் குடிக்க.
ஆ
சத்தம்
அப்படியே குழி
வணக்கம் மக்களே, நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்களோட வளவுக்குள்ள எலும்பி தோட்டத்துக்கு நிற்கிறேன் பாருங்க. இப்போ நீங்கள் என்ன வீடியோவில் பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால் நிறைய தேங்காய் வந்து இப்போ பிடிங்க. இப்போ அப்பா வந்து மரம் மர மாட்டார் தானே. இப்போ இங்கே தேங்காய் பிடுங்கிறதுக்கு ஆக்கள் தெரியணும். அவைய கொண்டு நிறைய தேங்காய் அப்பா பிடிங்கிருக்கேன். நான் நித்திரை அவ்வளோ வேற கடையில் அப்பா தேங்காய் கொஞ்சம் பிடுங்கி போட்டார். அப்போ அதெல்லாம் உருவிப்படுது. அதையும் காட்டி இப்போ செவலனி எல்லாம் பிடுங்க போகிறோம். அதையும் உங்களுக்கு காட்ட போகிறோம். அதான் இந்த வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்களா? தேங்காய் எங்களோட தோட்டத்துக்குள்ளே எவ்வளோ தேங்காய் விளைச்சிருக்குன்னு சொல்லி நான் காட்டுறேன் உங்களுக்கு. தேசி மரம், தேங்காய் மரம் பாருங்க, தென்னை மரம் எல்லாமே நிற்கிது. அப்போ எவ்வளோ தேங்காய் உருவி கொண்டு காட்டுறேன் உங்களுக்கு. இள இளநீர் செவலனி பிடுங்க சொன்னால் அதுவும் பிடுங்க போகிறோம், அதையும் காட்டுறோமாங்க. மற்ற நீங்கள் வீடியோ போகும்போது யாராவது இந்த வீடியோ புதுசாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை மறக்காம தட்டி போட்டு வீடியோக்குள்ளே போங்க மக்களே. வாங்க வீடியோக்குள் போகலாம்.
போகிறாங்க.
செவலனி அவர் செவலனி பிடுங்க போகிறோம். தேங்காயெல்லாம் பிடுங்கிட்டு இப்போ செவலனி பிடுங்க போடுவேன். ஏறுறான் தம்பி, ஏறுறா வேறு.
இந்த அளவா
ம் கவனம்.
மாட்டேன்.
அது ரெண்டை பார்த்து போடுவோம், குடிக்கக்கூடிய மாதிரி ரெண்டு காணும் என்ன?
வேணும் நாளை இப்படி தான்
ஆ ஏன் கணக்கு
பாடி
வேறங்க.
போடு போடு.
ஆ ம்
மூண்டை விடுங்க குழந்தைங்க குடி.
ஆ மூண்டையா முடியும், அதையும் குடிக்கணும். செவலனையும் விற்கிற நீங்கள்?
சரி ஓ முந்தி வித்தேன் நான்
ஆ ஒரு தேங்காய் எவ்வளோ அப்படி விற்கிறீங்க? சந்தையில் ஒன்று விற்கிறா இல்லை இங்கே வரீங்க?
கிலோ கிலோ இருநூறுவாய் தான் இப்போ குறைஞ்சிருக்கேன். இல்லை போடு.
ஆ இப்போ தம்பி வந்து தேங்காய் விரிக்கிறார். அதை உங்களுக்கு வழியாக காட்டுறோமாங்க. ஒரு ஒரு தேங்காய் விரிக்க பத்து ரூபாயாம். அது கூலி. ஒரு தேங்காய் விரிக்க அதை பத்து ரூபா கொடுப்பேன். அதை விரிச்சு கொண்டு இருக்கு. அதை உங்களுக்கு வழியாக காட்டுறோமாங்க. பாருங்க தேங்காய் விரிக்கிறது எப்படி இருக்குன்னு பாருங்க. நீங்கள் எந்த இடம் ஊரில்?
புன்னால கட்டும்.
ஆ பின்னால் ஒரு தேங்காய் வரைக்கும் பத்து ரூபா என்ன? ஒரு தேங்காய் வரைக்கும் பத்து ரூபா. நிறைய தேங்காய் வந்து இந்த தேங்காய் உரி விட போகுது. வேற நம்ம வந்து உரிக்கிறது இந்த தம்பி மரமாற எவ்வளோ?
இருநூறு இருநூறு.
இருநூறுவா ஒரு மரத்துக்கு. ஆ ஒரு மரத்துக்கு இருநூறுவா. ம் பாருங்க தேங்காய் பாருங்க, இவ்வளோ தேங்காய். இப்போ சந்தைக்கு போக போகுது. நாளை விடிய அப்பா சந்தைக்கு கொண்டு போவோம். நல்ல வருமானம். வீட்டு நீங்கள் எல்லாம் வீட்டு தோட்டங்கள் வச்சுங்க, இங்கே இருக்கிறீங்க. நீங்கள் வீட்டு தோட்டங்கள் வச்சிங்கன்னு சொன்னால் நிறைய இப்படி பிரயோசனம் உள்ள உங்களுக்கு பிரயோசனப்படும். இப்போ அவருக்கு வந்து ஒரு மரம் ஏறுறதுக்கு ஒரு மரம் ஏறி தேங்காய் கொடுங்க இருநூறுவா சார்ஜ் பண்ண வேறாம் இங்கே காசு. பாருங்க, இப்போ வந்து என்ன தேங்காயெல்லாம் பிடுங்கி போட்டேன். ம் தேங்காயெல்லாம் பிடுங்கி போட்டு பார்த்தீங்களா? பார்த்தீங்களா தேங்காயெல்லாம் இப்போ பிடிங்கின தேங்காய் இது இது பிடிங்கிற தேங்காய் வண்டலுக்கு வச்சிருக்கு. இப்போ இதெல்லாம் உரி விட போகும் ஃபுல்லாக. பார்த்தீங்களா? ஃபுல்லாக உரிக்க போகிறோம். வண்டல் ஒன்றும் தள்ளி விட்டுருக்காரு அப்பா. பாருங்க, பொச்சோடெல்லாம் விற்க பொச்சோடெல்லாம் விற்கிறேன் ரெண்டு அப்படி விற்று எங்களுக்கும் தேவைப்படும். சில பேர் யாரும் வந்தால் அம்மா விற்கிறவா ரெண்டு கைச்சி ஒரு கைச்சியில் ஒரு தேவைப்படும் தானே. இதுதான் புரியுதா? அவங்கள தேசி மரம், வாழை மரம் எல்லாம் நிற்கிது மிக்ஸ் பண்ணி. நான் முதல் வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. பாருங்க, தென்னம்பச்சோட பாருங்க எப்படி இருக்கும். இவ்வளோ எல்லாம் வச்சுக்கோங்க. நல்லா இருக்குல்ல? நீ வேணும் நான் அங்கால வீடியோ எடுத்து நீங்கள் அப்போ இங்கே எல்லாம் நீ உடச்சு போட எல்லாம் நல்லா இருக்கு. இது குழுமான வயத்துக்கு
அப்ப அது நல்லா குடும்பம்.
நான் உடைக்கலையே. நல்லா இருக்கு. இது என்ன நான் குடிச்சிட்டேன்.
குடிங்க நம்மளுக்கு.
அது கணக்கு என்ன கூட?
ஏ சரி, உடச்சி போட குடிங்க அப்படிங்க.
ஆ
அது நான் இளநீ ஒன்றும் செய்யாது.
இல்லை நீ வேறங்க இல்லை நீ
அப்படியே குடி.
ஆ நீங்கள் குடிங்க அம்மா. முதல்ல குடிச்சிடு. வழக்கு வழக்கு தாங்க வேற
சுற்றி போ.
முத்தி போச்சானே அண்டை எப்படிங்க இருக்கா? நான் போனாலும் பாருங்க, வழுக்க தேங்காய் இல்லை நீ நல்லா இருக்கு. குடிச்சிட்டேன் புள்ள.
காண்டி இது இது
ஓ குடிக்க காட்டு. ஆ குடிச்சிட்டேன்
தோண்டி இதுக்கு எங்கட?
நல்லா இருக்கும். அது குடிப்பேன். நீங்களும் நீங்களும் அந்த பார்த்தா தம்பி கொடுங்க தேங்காய் குடிங்க தம்பிக்கு.
சரி, நான் அவனை தே தண்ணி கொண்டு வா.
அது எத்தனை குடிப்பேன்?
ஓ, நல்லா எனக்கு.
ஆ இங்கே வந்து சம்பளத்துக்கு தேங்காய் கொடுங்க. அந்த தம்பியை தான் நடுவில் வச்சுக்கிறார். அப்போ கூப்பிட கூ போன் அடிச்சுன்னா வருவேன். இப்படியே போன் அடிச்சு சொல்லி ஆள் வந்து இப்போ கிடக்கிற மரங்கள்லாம் கணக்கு தேங்காய் பிடிங்கிட்டு நான் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ முதல் கா முதல் காட்டு நான் நான் உரிக்கிறது குளிச்சு முடி ஏற்றுறது தேங்காய் வருது. எவ்வளோ அப்படி விற்கலாம்னு பார்க்கலாம். சந்தையில் ஒரு நாளைக்கு ஒரு விலை போகும் தானே. அப்போ ஒரு நாளைக்கு ஒரு விலை போய் ஒரு ஒரு விதமாக போகும் என்ன. அப்போ ஒரு நாளைக்கு ஒரு விலை போய்க்க தெரியும் என்ன விலை தெரியும். அப்பா கேட்டுப்பாங்க என்ன வேண்டு கேட்டு அறிந்து கொள்ளலாம் அப்பாட்டை.
ம் பிடிங்க வில்லுங்க ஏன்னா கடை குடிக்கிறது தனியாக.
முந்தைய இல்லை, நீ போக மாட்டேன் குடிக்க சத்தம் இல்லை.
ஆ நான் போக மாட்டேன், விற்காம வச்சுக்கேன். நான் விற்கிறேன் சில போல.
இல்லை நாங்கள்
எவ்வளோ கொண்டு கொடுக்குறேன்? இல்லை நீ கொடுக்குறீங்க சொல்லுங்க.
குழியாக கொடுக்குறது
குளியாவில் ஒரு ஒரு படி ஒரு குளியா படி தான் கொடுக்குறேன்.
ஒரு கிலோ ஒரு தேங்காய் நூறுரூவா ஒரு கிலோ.
இல்லை நீயா சரியா?
ஓ வெயில் நேரம் இன்னும் கூட
அவ்வளோ இல்லை நூறுரூவா போய் கொடுக்குறான். இல்லை
இல்லை. இங்கே
அதை தூக்கினவங்க அந்த இல்லை நீ இங்கே மூன்று பிடிங்கிறது ஒன்று இஞ்சு டக்கு, ரெண்டு முடிஞ்சது ஒன்று டக்கு.
விலையான நேரம் இல்லை.
இல்லை நீ இல்லை நீ அரைவாசி முடிச்சுட்டு அரைவாசி கிடக்கு இங்கே வேணும். உண்மையில சந்தோஷம், நல்லா சாப்பிட நல்லா இருக்கேன்.
ம் கொச்சோளுக்கு நல்ல வளர்த்தலும் இல்லை.
பழக்கல்லானே. ம் ஆ
அம்மா தோண்டி தாரா.
அம்மா தோண்டி தோண்டி தான் சாப்பிட்டு என்ன வீடியோ பிடிக்க ஆள் இல்லை. அம்மாவுக்கு மட்டும் பிடிக்கிறது இல்லை வீடியோ என்ன தம்பி வழி
நாங்கள் பழைய ஆளத்தில் கழுவுகளை யாரு
பிடிக்கிறது. அப்போ நான் அதுக்கு பிடிச்சி அம்மாட்ட வாங்கி வாங்கி சாப்பிடுந்தான். எத்தனை மணி இப்போ? நல்லா இருக்கும் காணுமே.
சாப்பிட்ற நல்ல
நல்லதான், வயிற்றுக்கு நல்லதான். காலையில் ஈஸியாக போகும்னு அம்மா சொல்கிறான். காணும் காணுமே மேடம்.
இவ்வாறு நல்லா சிரிக்குமே.
ம் இது காணும் ஒரு சாப்பிட இடியப்பம். இந்த காலை சாப்பாடு இடியப்பம்.
எனக்கு இந்த அவங்க
ம் ம் அதான் காணும் நீங்கள் சாப்பிடும்.
காணும்.
ஆ தேங்காய் எடுப்போம். எத்தனை உரிச்சாது பார்ப்போம்.
நாளை
தேங்காய் உரிச்சு வச்சு வண்டி இப்போ எவ்வளோ போகிறது? இல்லை நீ விற்கலாம், தேங்காய் விற்கலாம்.
நூற்றி அறுபது ரூபா கிட்ட.
எவ்வளோ?
நூற்றி அறுபது.
நூற்றி அறுபது உண்டோ?
ஓ ஓ இருநூறு ரூபா போனாலும் இப்போ ம்
ஒரு விலை ஒரு நாள் ஒரு விலையாக்க நாளைக்கு கொண்டு கொடுப்பீங்க. ஒரு மூட்டை வருமே.
ஓ நூறுரூவா கணக்கு தான்.
நிறுவ கணக்கு, அது தேங்காய் கணக்கு இல்லை.
ம் அப்போ கடையெல்லாம் நூற்றம்பது நூற்றி அறுபது விற்கிறான்.
ஏ ஆ நான் நீங்கள் நிறுவ கணக்கு தான் தருவாங்க.
நாங்கள் அங்கே சந்தைய நூறுரூவா கணக்கு.
ஆ என்ன வரீங்க?
நாளை
பதினஞ்சு வரீங்களா? ஆ எத்தனை கல்யாணம் கட்டிட்டீங்களா?
Sí.
ஆ தனிப்படி. எத்தனை வயசு?
Super.
ஆ முப்பது வயசு. மக்களை பார்த்தீங்களா? தேங்காய் என்ன பெருசுன்னு வாங்க. ஃப்ரெஷ் தேங்காய் வேறு. இப்போ பிடிங்கிற தேங்காய் நாளைக்கு விடிய சந்தையை போக போகுது. இப்போல்லாம் வடிவா தும்பெல்லாம் பிடுங்கி போட்டு தான் கொடுக்கணும். இல்லாட்டி அவங்க வாங்க மாட்டாங்க. அந்த நிறுத்துறபடியே நிறுத்த எடுக்கிறபடியே ஏன் நிறுத்த எடுக்கிறாங்க இங்கே அப்படி?
அவங்க அந்த இங்கே
அந்த ஒவ்வொரு தேங்காய் சின்ன தேங்காய் பெரிய தேங்காய்க்காக
நிறுத்தத்தோடு போய் தான் சில்லறைக்கு
அவன் நிறுத்த எடுத்து போட்டு போய் சில்லறை விற்கிறான். பரவாயில்ல.
கடைக்காரங்க.
இல்லாட்டியும் சேர்ந்தா நிறப்படும்.
ஆ ம்
அது கூட தான் உங்களுக்கு காட்டும். உங்களுக்கு லாபம் தான். ஆ நாங்கள் ஒரு ஒரு தேங்காய் ஒரு ஒரு சைஸில் இது சின்ன தேங்காய் பாருங்க.
பார்த்தீங்களா? கூட ரெண்டு மூணு கொண்டு போகலாம் போகிறேன். நிறுவ கூட என்ன கூடி நிறுவ கொண்டு போய் ம் உதவி ஒரு அஞ்சு கிலோ வந்துடுவேன்.
அப்படிங்களா? ம்.
கொண்டு போகலான்னு பார்த்தோன்னா இதே ஒரு அஞ்சு கிலோ வந்துடும். ஒரு டிசைன் டிசைனாக கிடையாது பாருங்க தேங்காய். பாருங்க, இது இது ஃபுல்லாக வேற விடங்கண்ணா கூட ஃபுல்லாகிட்டு வந்து நிறைய தேங்காய். அப்பா வந்து ஆட்டுக்கு குலா வெட்டுற, ஆட்டுக்கா வெட்டுறீங்க?
வாழையில ஆ ம் இன்னும்
வாழையில வெட்டுறீங்களா? எல்லாம் வாழையில ஆட்டுக்கு. ஆ இங்கே குப்பையிலெல்லாம் கொளுத்திக்கிட பாருங்க. எத்தனை வருஷம் அப்போ இந்த தேசிக்காண்டு வச்சு
அது முப்பது வருஷம் ம்
கூட என்ன இங்கே வெட்டுறாரு அப்பா. சோட்ஸோ ரெண்டு வெட்டுறாரு.
ஆறு காட்டு வந்து
பீரி எடுக்கிறேன், பீரி எடுக்கிறேன். அடுக்கட்டே
ஆ ஆட்டுக்கு தான் சாப்பாடு.
புது என்ன சாப்பாடு?
ம் புண்ணாக்கு வச்சது.
ஆ புண்ணாக்கம் வைக்கிறார் கிடையாது, புண்ணாக்கு வைக்கிறார். நல்ல விலைக்கு விற்கலாம். நீங்கள் இதில் தூங்குற இது பட்டு இல்லையா? தூங்குறதில் பட்டும்.
ம்
ம் அது என்ன அது அதை சாப்பிடா பழுதா போச்சா? பழுதானு சாப்பிடாது. இந்த தேசிக்காயா இல்லையே நேற்று கொண்டு வித்த நீ? ஆ குப்பையெல்லாம் வெடிக்குது வேறவங்க எல்லாம் எல்லாத்தையும் சேர்த்து கொளுத்தி விட்டுருக்கேன். திருப்பி கூட்டணும் வேறு. இது டக்கு டக்குன்னு கஞ்சல் கொட்டுன்னு அடிக்கடி கூட்டுறோம். அம்மா கூட்டி போட்டு குவிச்சு விட்றது. முதல்ல காணும் மாட்டுக்கு.
ஆ கண்ணை கட்டி தான் கழிச்சு.
ஆ ஆ சாப்பிடாத என்ன?
ம்
இது இப்போ கிட்டால வச்சு பார்க்க மேடம் என்ன?
ஓ அது ஆரம்பமாக
இந்த ஓலையில் ஈக்கு வேற ஒன்றுமா என்ன?
இது குழந்தைங்களா
ஏன் ஈக்கு வேற அம்மா அங்கே பேசுவாங்க.
கொஞ்சமா
கடினே படுத்துருக்கு பாருங்க. இரவெல்லாம் இதை அவுட்டு விட்றோம் நாங்கள்.
வாடா ஓகே.
ஓகே ரொக்கி ரொக்கி இரவில் அவுட்டு விட்டா சிங்கன் பாதா அப்படின்னு அங்கே பக்கத்துல வந்து படுத்திருப்பேன். கிட்ட ஒரு தூரம் பெறக்கூடாது என்ன சுத்த வர நிற்கும். சாமன் சாமன் அந்த தேசி மரம் எல்லாம் குழைச்சி கொண்டு தெரியும். பாம்போல் ஒன்றும் பெறக்கூடாது. ரொக்கி பெரிய கடின குழம்பு குழம்பு. இதுக்கு வந்து ஒற்றை கால் இல்லை. நீ அது ஒற்றை கால் முறிஞ்சிட்டு அவங்க பொய்க்கால் போட்டுச்சு. நாங்கள் தேவையில்லைன்னு சொன்னோம் டாக்டர். குழம்பு ஒளிமினா காட்டலான்னு குழம்பு. ரொக்கி குழம்பு குழம்பு ஆ குழம்பு அப்பா பா. இங்கே ஒற்றை கால் இல்லை பார்த்தீங்களா? இது ஒற்றை கால் வந்து சின்ன யார உலக சின்ன வழக்கைக்கு யார உலகப்பட்டிருந்தான் அவன் எங்களோட தம்பி இந்த மகன் உழைக்கினவனா.
சின்ன எல்லாரும் உலகி போடணும்.
அப்போ அதில் இருந்து அந்த கால் வந்து கலட்டிட்டோம். அவன் சொன்ன பொய்க்கால் தேவையில்லை, இது ஓகே இந்த மாதிரி அப்படியே போட்டுட்டு பாருங்க. கவலைக்குரிய விஷயம். அந்த அந்த அப்போ எங்கே வளர்க்குறான் தம்பி சின்ன இங்கே பார்த்தீங்களா என்ன சரியா புல்லா என்ன இரவில் ஒரு தூரம் பெறக்கூடாது, பகல்லையும் விடாது. நான் இப்போ நான் இப்போ வந்தபடியாக அப்பா கட்டி விட்டுருக்கேன். ஏன்டா ஆக்கள் வாரதானே நான் வந்து குழைச்சி கொண்டே இருக்கும், கடிச்சு முட்டுமில்ல ஆக்களுக்கு. அப்போ அதால் பகலில் கட்டி விட்டு இப்போ இரவில் விடுறேன். நான் இல்லாத நேரத்தில் பகலில் விட்டு விட்றேன். இங்கே எல்லாரும் கூடலாம் நாய் தான் நிற்கிது, பெரிய பெரிய நாய் தான் கிடையாது நிற்கிது பாருங்க. எத்தனை எத்தனை கனவாலாம் வளர்க்குறீங்களா?
ரெண்டு வருஷம்
ரெண்டு வருஷம் ஆச்சு. இந்த ஆட்டுக்கு தான் இப்போ வாழையில் ஓட போகிறேன். கட்டி விடணும் என்ன?
கட்டி தூக்கம்.
கட்டி தூக்கணும் வாழையில் வேறு பெரிய கிடையாது. நீ எப்போ விற்க போகிறீங்க?
அது ரெண்டு மூணு வருஷம், ஒரு வருஷம் போ ஆறாளுமா போகுது.
நாள் கிடாக்க என்ன? ஒரு வருஷம் போகணும் என்ன? ம் இதுதான் என்னுடைய அப்பா. கட்டுப்படுறத கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடும், கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடும். என்ன இடிக்கிறேன் என்ன?
இருக்கிறாரு.
பொல்ல ஆளாகிறது. டேய் இடிக்கிறேன் என்ன? சாப்பிட ஒரு ஆளுக்கு என்ன? இடிக்கிறேன் பொல்ல ஆள்.
நல்ல சாப்பாடு இல்லை, தொழுவுறேன்.
ரெண்டு சாப்பாடு தொடுது என்ன? இடிக்க மாட்டேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் தேங்காய் வந்து உரிச்சாச்சு. உரிச்சு பாருங்க, ஆள் மூ மூடி வச்சுக்கிற அப்படியே சந்தையை கொண்டு வந்து இப்படியே தான் சாக்கில் போட்டு கொண்டு போகிறேன் அப்பா. என்ன இங்கே வந்து நாயல் வந்து இரவில் கொண்டு இழுத்து கொண்டு போடும், அதுக்காக கவர் பண்ணிக்கிறாங்க. இப்படி வச்சா இழுக்கா என்ன? நாய் எடுக்கா என்ன? இங்கே ஒரு கடி நாய் நிற்கிது, மற்ற சின்ன நாய் நிற்கிது. சரியா சொல்லாண்ணா. வேறு என்ன மக்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நிறைய வீடியோ வந்துட்டுருக்கு, நீங்கள் பார்த்து எல்லோரும் சப்போர்ட் பண்ணுறீங்க. எல்லோரும் புதிய புதிய சப்ஸ்கிரிப்ஷன் வந்துட்டீங்களே, புது நிறைய உறவுகள் வந்திருக்கு மக்களே. நன்றி எல்லோருக்கும். இந்த வீடியோ பார்த்து லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி எல்லோரும் போட்டிருக்கீங்க. நான் அந்த கமெண்ட்ஸ் நிறைய பார்க்கலாம், டைம் இல்லாத பிஸி தானே, அதில் டைம் வீடியோ இரவு வந்து சுற்றி திஞ்சிட்டு இரவு வந்து வீடியோ எடிட் பண்ணி போட கொஞ்சம் லேட் ஆகுது. மாதிரி நெட்ஒர்க்கும் கொஞ்சம் பிரச்சனை, அதால் கொஞ்சம் லேட் ஆகிக்கிட்டு அதால் கொமெண்ட்ஸில் கொஞ்சம் வாசிக்க பிந்தும். ஏன்னா லண்டன் போய் தான் ஆறுதலாக கொமெண்ட்ஸை வாசிச்சு உங்களுக்கு பதில் போடுவேன். சில சில கொமெண்ட்ஸில் பதில் போட்டுருக்கேன், சில சில போட முடியலை. டைம் இருக்கும்போது நான் போடுவேன். எல்லோருமே சப்போர்ட் பண்ணுற எல்லோருக்கும் மிக்க மிக்க நன்றி. நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுங்க, அதோட இன்னும் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுங்க, எனக்கு இன்னும் பிரியோசனமாக இருக்கும். மற்றது யாராவது இந்த வீடியோ நீங்கள் புதுசாக பார்த்து கொண்டு இருக்கிறீங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை மறக்காம தட்டுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாக்க சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பெல் பட்டனை தட்டுங்க. மற்ற வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணி விடுங்க. வேறு என்ன மக்களே, நீங்கள் உங்களை ஊரை ஏதாவது காட்டணும்னு சொன்னால் எனக்கு கமெண்ட்ஸ் போடுங்க, எல்லாம் காட்டுவேன். கோயில் திருவிழா எல்லாம் காட்டி கொண்டிருப்பேன், எல்லாம் எடுக்க எடுக்க போகிறேன், போக போகிறேன். இந்த திருவிழா துவங்கிட்டு கோயிலில் எல்லா கோயிலுக்கும் போக வேண்டி வரும், எல்லாம் எடுத்து போடுவேன் மக்களே. நீங்கள் நிறைய பார்க்கலாம், வெயிட் பண்ணுங்க. பாய்.